Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள், என்ன மாதிரியான தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள், என்ன மாதிரியான தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதத்தில் நிறைய முக்கியமான ஆன்மீக நாட்கள் வரும். அதில் ஒரு முக்கியமான ஆன்மீகமான நாட்கள் இப்போ வரப்போகுது. அது என்னென்னா ஏப்ரல் ஆறாம் தேதி தான் அந்த முக்கியமான நாள். ஏப்ரல் ஆறாம் தேதி கரெக்டாக தமிழ் மாதத்தில் பங்குனியுடைய இருபத்தி மூன்றாம் நாள். கிழமை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. இந்த கிழமையில் இந்த நாள் தேதியில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவமியானது வருது. வரக்கூடிய இந்த பங்குனி மாத நவமியானது ஸ்ரீராமர் அவதரித்த அற்புதமான நாள். இந்த ராம நவமியுடைய சிறப்பை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ராம நவமியுடைய சிறப்பு மட்டும் இல்லாமல் கிரகங்களால் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் தாக்கத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ராம நவமியில் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி தலையெழுத்து மாறுவது அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் ராம நவமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த ராம நவமியிலிருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ராம நவமி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா ஆபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ராம நவமியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ராம நவமியுடைய சிறப்பு பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்ப வாழ்வு தரக்கூடிய ராம நவமியுடைய அவதார நிகழ்வை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல இன்ப வாழ்வு தரக்கூடிய ராம நவமியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாதம் நவமி திதியில் கோசோலை ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையே உலகை அறத்தால் ஆள வந்த ராமபிரான். அவருடைய நாள் தான் நாளை நாள். திருமாலுடைய அவதாரங்களில் சிறப்பு மிக்கதாகவும் அறம் நிறைந்ததாகவும் உள்ளது ராம அவதாரம். மனித நிதிமுறைகள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒழுக்க நியதிகள் மற்றும் ஆன்மீக லட்சியங்கள் குறித்து உறுதியான கொள்கையோடு விளங்க வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதற்காக மண்ணில் அவதரித்தார் ஸ்ரீராமர். அவர் அவதரித்த நாள்தான் இந்த ராமநவமி என்று கொண்டாடப்படுது.
ஆக்சுவலி அயோத்தியை ஆட்சி செய்து வந்தார் தசரதன். அந்த சக்கரவர்த்தி அவருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோசலை, சுமித்ரை, கையேயி என மூன்று மனைவிகள். உலகமெங்கும் வெற்றி கொடி நாட்டிய தசரதனுக்கு நாட்டையாள ஒரு வாரிசு இல்லாதது பெரும் கவலையை தந்தது. இது குறித்து தனது குலகுருவான வசிஷ்டரிடம் கூறினார். வசிஷ்டருடைய ஆலோசனைப்படி புத்திர பாக்கியத்திற்கான யாகத்தை நடத்தினார். அந்த யாகத்தில் தோன்றிய யாட்சன் பிரசாதம் நிறைந்த ஒரு கிண்ணத்தை தசரிடம் கொடுத்தான். அதனை தனது மூன்று மனைவிகளுக்கும் கொடுத்தார் தசரதன். அதன் பயனாக அவர்கள் மூவரும் கர்ப்பம் தரித்தனர். பங்குனி மாத நவம திதியில் கோசோலை ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையை உலகை அறத்தால் ஆள வந்த ராமபிரான். கோசோலையை தொடர்ந்து கைக்கு பாரதனும் சுமித்திரைக்கு லட்சுமணன் சத்ருனும் ஆகியோரும் பிறந்தனர். வளர்ந்த காலத்திலேயே ராமன் பல அற்புதங்களை நிகழ்த்தினார். விஸ்வாமித்தரோடு காட்டிற்கு சென்று தாடகை என்ற அரக்கியை வதம் செய்தார். பின்னர் மிதிலை நகரில் ஜனகரின் அரண்மனைக்கு சென்று பரமேஸ்வரருடைய வில்லை உடைத்தார். அப்புறம் கையேயின் வரத்தால் காட்டிற்கு செல்ல வேண்டிய நிலை ராமனுக்கு ஏற்பட்டது. அவரோடு சீதையும் லக்ஷ்மணனும் சென்றனர். காட்டில் சென்றபோது அவருடைய பாதம் பட்டு பல ஆண்டுகளாக கல்லாக கிடந்த அகிலிகை பொன்னாக உருமாறியது. இதற்கிடையில் சீதையை ராவணன் கவர்ந்து சென்றான். அவனை தேடுவதற்காக, அதாவது அவங்கள தேடுவதற்காக சுக்ரீவன் அனுமன் ஆகியோருடைய உதவியை நாடினார். கடலின் நடுவில் பாலம் அமைத்து இலங்கை சென்று ராவணோடு போரிட்டு அவனை அழித்தார். சீதையும் மீட்டார். பின்னர் பதினாலு ஆண்டுகள் வனவாசம் முடிந்து அயோத்தி திரும்பி அரச பட்டத்தை ஏற்றார். ராமனை காட்டிலும் ராம நாமமே உயர்ந்தது என்பார்கள் ஆன்மீக பெரியோர்கள். ராமநாமத்தை உச்சரித்தால் ராமனுடைய ஆசையோடு அவருடைய பக்தனான அனுமனுடைய ஆசையும் பெறலாம். ஸோ ராமநவமி நாளில் ராமபிரானை வழிபட்டால் நன்மைகள் பலவும் வந்து சேரும் என்பதை புரிந்துக்குங்க. ஸோ இவ்வளோ நேரம் ராமநவமியுடைய அவதார சிறப்பை சொன்னேன். இப்போ இந்த நாளில் உங்கள் ராசிக்காரங்க விரதம் இருக்கக்கூடிய முறையை சொல்கிறேன். எப்படி விரதம் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராமநவமி அன்று அதிகாலையில் குளித்து வீட்டை தூய்மைப்படுத்துங்க. அப்புறம் பூஜை அறையில் ராமர் படமோ பெருமாள் படமோ இருந்தால் அந்த படத்தை வைத்து அதற்கு குங்கும சந்தனம் இட்டு துளசி மாலை அணிவீங்க. பின் பழம் வெத்தலை பூ வைத்து ஸ்ரீ ராமநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. வழிபாட்டின் போது நெய்வேத்தியமாக சாதம், பஞ்சாமிர்தம், பானகம், பாயாசம், வடை இந்த மாதிரி வச்ச படைங்க. ராமநவமியில் நீங்கள் முழுவதும் உண்ணாமல் இருந்து விரதம் கடைபிடிக்கணும். ராமரை பற்றி நூல்களை படிக்கணும். அவரது துதியை பாராயணம் செய்யணும். இந்த மாதிரியே ராமநவமியில் உங்கள் ராசிக்காரங்க ஃபுல்லாக இருக்கிறது நன்மை அளிக்கும். இந்த தினம் ராமர் கோவில்களில் நடைபெறக்கூடிய பட்ட அபிஷேகத்தை கண்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அர்ச்சனையெல்லாம் முடித்த பின் நெய்வேத்தியமாக வைக்கப்பட்ட சக்கரை பொங்கலை குழந்தைகளுக்கு கொடுங்க.
காலையில் உணவு எதுவும் சாப்பிடாம ராமநவமி விரதம் இருந்திங்கன்னா ராமபிரானை வணங்கி வழிபாடு செய்து பின்னாடி மாலையில் நீங்கள் ராமருடைய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதம் வந்து முடிச்சுக்கோங்க. ஸோ இந்த நாளில் மெயினாக நீங்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம் என்ற எழுத்தை நூற்றி எட்டு முறை இல்லைன்னா ஆயிரத்தெட்டு முறை எழுதணும். ஸ்ரீராம என்ற நாமத்தை மூன்று முறை அடுத்தடுத்த வாரம் உச்சரித்தாவே கோடான கோடி புண்ணியனா நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுனா எவ்வளோ புண்ணியம். ஸோ பேராற்றல் வாய்ந்த மந்திரத்தால் உங்களுடைய ஆணவம் அழிந்து அன்பும் அறிவும் உண்டாகும். மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் விளையும். ஸோ அதனால் ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த நாளில் நான் சொன்ன முறையில் விரதம் இருக்கிறது நல்லது. இவ்வளோ நேரம் ராமநவமி வரலாறு, அதுக்கப்புறம் விரதம் இருக்கக்கூடிய முறையை பார்த்தோம். இப்போ உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த ராமநவமியிலிருந்து மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு கடினமாக உழைத்து படிக்கிறதன் மூலம் நல்ல மதிப்பெண்களை உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும் என்று குறிப்பிடப்படுது. உங்களுள்ள சிலருக்கு வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி படிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் சாதிக்க முடியும். மனக்குழப்பங்கள்லாம் இருந்ததுன்னா அதில் விடுபடுவது உங்களுக்கு முடியும். தீய நண்பர்களோடு நட்பை துண்டிக்கிறது உங்களுக்கு முடியும். உள்ளாரங்க விளையாட்டுகளை ஈடுபடுங்க. தாராளமாக இந்த ராம நவமிக்கு பிறகு நீங்கள் ஈடுபடும் போது சாதனை உங்களால் வந்து புரிய முடியும். அதுக்கப்புறம் ரிஷபராசிக்காரங்க பெண்மணிகளாக இருக்கிறவங்க நன்கு யோசித்த பிறகு பிறருடைய வார்த்தைகளை இந்த ராம நவமியில் நம்பணும். டக்குன்னு யாரையும் நம்பி எதையும் கொடுக்கக்கூடாது. கணவரிடமும் குடும்பத்தினரிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். அவங்கக்கிட்ட என்ன விட்டு கொடுக்கறது அப்படின்னு இருந்தீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிறதா இருந்தால் தாராளமாக நடத்தலாம். நீங்கள் நடத்தக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் எந்த தடையும் இல்லாமல் நடைபெறும். அதுக்கப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கடினமாக உழைத்தாதான் உங்களுடைய துறையில் வெற்றி வாகையை சூட முடியும். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து விடுவது நல்லது. டக்கு டக்குன்னு முடித்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்புறம் உங்கள் திறமைகளை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையை இந்த ராம நவமிக்கு பிறகு காட்டுங்க. அதே சமயம் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகவும் கவனத்தோடு இருக்கணும். இல்லைனா உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டம் ஏற்படும். சக கலைஞர்கள்லாம் அனுசரித்து நடந்து கொள்ளணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு தான் வந்து பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களாக இருந்திங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த ராம நவமிக்கு பிறகு தொண்டர்களுடைய ஆதரவு வந்து இருக்குது. செயற்கரிய செயல்களை செய்கிறது நல்லது. எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது.
இருந்தாலும் அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருக்கிறது நல்லது. கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றி கொள்ள முடியும். சச்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஒரு முறை மாட்டிக்கிட்டிங்கன்னா திரும்ப வெளிவருவது கஷ்டம். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கோரிக்கைகளை மேலதிகாரிகள் உடனுக்குடனே பரிசீலிப்பாங்க. அலுவலகத்தில் அனுகூலமான சூழலை காண்பீங்க. சக ஊழியர்களுடைய நட்பு பாராட்டுக்கு வருகிற மாதிரி இருக்கும். இடையூறுகளை ஒரு பொருட்டாக கருதக்கூடாது. பணவரவில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த குறையும் ஏற்படாது. விரும்பிய இடமாற்றங்கள் பெறுவீங்க. உங்கள் வேலைத்திறன் பளிச்சிடும். ஆக மொத்தம் உங்களுக்கு உத்தியோகத்தில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட ராசிக்கு இந்த ராமநவமிக்கு பிறகு என்ன நடக்கும், ராமநவமியுடைய சிறப்பு, ராமநவமியில் பண்ண வேண்டிய பரிகாரம் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சிருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷபராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை மொத்தமாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா, சப்போர்ட் பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.